இன்னைக்கு வந்து நாங்க அசோக் நாடகம் எனக்கு பேர் வச்சதே அவர்தான். இன்னைக்கு நான் வளர்ந்து நிக்கிற காரணமே எங்க அண்ணன் தான். எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து வந்த வழியை திரும்பி மறந்துடுறாங்க. ஆனா நாங்க மறக்க மாட்டோம். ரோஜா நாடகம் மன்றம் உருவாகும் போது சரவணா நாடகம் எங்களுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஒதுக்குங்க. நாங்க நிறைய நேரம் எதுக்க எடுத்துக்க மாட்டோம்.
Silence, silence.
ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் எங்களுக்காக ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னு கேட்டா சொன்னாதான் தெரியும் மக்களுக்கு. ரோஜா நாடகம் மன்றம் என்னைக்கு ஆரம்பிச்சிச்சோ அன்னைக்கு ஆரம்பிச்சு சரவணா நாடகம் மன்றம். நாங்க ரெண்டு பேரும் ரெண்டு கண்கள் போல வளர்ந்து வந்தோம். இன்னைக்கு நான் தனியால இருக்கும்போது தங்கச்சி ஒரு திருநங்கைனா இப்படிதான் வாழ்ந்து காட்டணும், மற்ற தொழிலுக்கு போகக்கூடாது, நீ வளர்ந்து நிக்கணும் அப்படின்னு எனக்கு உறுதுணையா இருந்து அசோக் நாடகம் மன்றம்னு பேரை வச்சு என்னை வளர்த்து விட்டவர் எங்க அண்ணன். இந்த நேரத்துல சொல்றதுல வந்து நான் சந்தோஷப்படுறேன். அப்பேற்பட்ட அண்ணன் வந்து நம்முடைய கிராமத்துக்கு வந்து வருகை புரிஞ்சிருக்கிறாரு. நம்முடைய கிராமத்தின் சார்பாகவும் எங்கள் குழுவின் சார்பாகவும் இந்த பணமாலை வந்து ரொம்ப பெருசு கிடையாது, மக்கள் மனசுதான் ரொம்ப பெருசு. உங்களுடைய சார்பாக, நம்முடைய கிராமத்தின் சார்பாகவும், கிராம மக்களின் சார்பாகவும், கலைஞர்களின் சார்பாகவும் இந்த மாலையை அணிவிக்கிறோம். முடிசூடா மன்னனா இருக்கும் எங்களுடைய அண்ணனுக்கு நம்முடைய கிராமத்தின் சார்பாகவும் எங்கள் கலைஞர்களின் சார்பாகவும் இந்த பணம் மாலையை முடிசூட்டி அவரை கௌரவிக்கிறோம். ஆயிரம் தான் பணம் காசு இருந்தாலும் இன்னைக்கு மலருக்கு ஈடா பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்ததுமே மாலை போட்டான் அவன் கௌரவிக்கிறான் அப்படின்னு நீங்க தப்பா நினைக்க கூடாது. அதனால பூ இருக்கிற இடத்துல பொண்ணு இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால நம்முடைய கிராமத்தின் சார்பாகவும் எங்களின் சார்பாகவும் இந்த பூமாலை கிரீடத்தை அவருக்கு சூட்டி கௌரவிக்கிறோம்.
அண்ணா பாருண்ணா. அண்ணா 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 போண்ணா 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 ஸ்ட்ரைட்டாக போண்ணா.
எங்களுடைய அசோக் நாடக மன்றத்துக்கு இரு கண்ணுன்னா அசோக்னா என்னை வளர்த்துரு விட்டவரு அண்ணன் சொல்லுவாங்க.
அது கொஞ்சம் மேலே தூக்கணும், தலப்பா மேலே தூக்கணும்
நான் இந்த அளவுக்கு ஆட பாட வந்து நிறைய கம்பெனி இருக்கும்போது நான் வெளியே வரல.
அண்ணா. கை தூக்கணும்.
இன்னைக்கு அசோக் கம்பெனில வந்து நான் வெளியே வந்தேன். என்னை வளர வச்ச என்னுடைய மானசீக குருவாக விளங்கக்கூடிய மிருதங்க மாஸ்டர் அவர்கள் நம்முடைய அண்ணனை கௌரவிக்கிறார்.
என்ன உலகத்தில் வந்துடும் விடு, நீயே பார்த்துக்கலாம்.
பேரன்புமிக்க பெரியவர்களே, தாய்மார்களே, நாடகக்கலை ரசிகர்களே மற்றும் என் உயிருக்கு மேலான தாய் குலங்களே, எங்களது திருவலம் அசோக் நாடக மன்றம் சுமார் பதினஞ்சு வருடத்துக்கு முன்பாக துவக்கப்பட்டது. நம்ம ரோஜா நாடகமன்றத்தில் இதே நம்ம தாய் கிராம அம்மனம்பாக்கத்தில் காலம் சென்ற பிரபல நாடக அமைப்பாளர் வி சிவா அவருடைய வளர்ப்பு புள்ள தான் நான். இன்று எங்களிடம் அறுபது நாடக மன்றங்கள் இருக்கிறது. ரோஜாவுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா இப்போ அசோக் நாடகமன்றம் இருக்கிறது, தாமரை நாடகமன்றம், இளஞ்சிட்டு நாடகமன்றம், கலைதேவி நாடகமன்றம், புனிதா நாடகமன்றம், ஜெயமாலினி நாடகமன்றம், பல மன்றங்கள் என்னிடம் உள்ளது. முதல் முதல் புரட்டாசி மாதம் முடிந்து இந்த துவக்கம்னா முதல் மார்க்கு புள்ளியார் சீன் போடுவாங்க. பாப்பா சொல்லிச்சு, எந்த ஊரில் நான் அரங்கேற்றக்கலாம், எந்த மேடைக்கு வரேன்னு கேட்டாங்க. பதினேழு வருஷத்துக்கு முன்பதாகவே அம்மனம்பாக்க தாய் கிராமத்தில் தான், நம்ம காலனியில் தான், இதே இடத்துல தான் ரோஜா நாடகமன்றத்தை அரங்கேற்றம் பண்ணோம். இதே மாதிரி அலுவல் ஆட்டம் தான். அதனால தான் சொன்னேன், இரநூத்தி எண்பத்தஞ்சு ராத்திரி அந்த வருஷம் ஓடிச்சு ரோஜா நாடகமன்றம். அதுக்கு தான் இந்த ஊரை செலெக்ஷன் பண்ணி ஒரு அலுவல், அந்த அலுவல் வீட்டாருக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியை சொல்லணும். ஏன்னா எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்கன்னா இதுதான் புள்ளியார் சுழி. அந்த குடும்பத்தாருக்கும் கிராம மக்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி மீண்டும் அறிவிக்கின்றோம். இந்த அம்மனமாக்க கிராமத்துல காலை வச்சுட்டாவே முந்நூறு ராத்திரி கண்டிப்பா இந்த அம்மாவோட கிராம ஆசீர்வாதத்திலையும் காலம் சென்ற ஐயாவோட ஆசீர்வாதத்திலையும் முந்நூறு ராத்திரி கண்டிப்பா எங்கள் திருவிழா அசோக் நாடகமன்றம் இயங்கும் என்று மிக பணிவுடன் கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அது மட்டும் இல்லாமல்.